அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினாறுல தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகள் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்குங்க. ஓகே, பாருங்க, ஆறாவது ரோமனில் ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. ஒன்று, வெள்ளரியில் ஆண் மலர்கள் உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் எது? விடை ஜிப்ரலின்கள். இரண்டு, செயற்கை ஹார்மோன் ஒன்றின் பெயரினை எழுதுக. விடை இரண்டு நான்கு டி இரண்டு நான்கு டைகுளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். மூன்று, தக்காளியில் கருவுறா கனியை தூண்டும் ஹார்மோன் எது? விடை ஜிப்ரலின்கள். நான்கு, குழந்தை பேற்றிற்கு பின் பால் சுரக்க காரணமான ஹார்மோன் எது? Prolactin lactogenic hormone. Prolactin அல்லது அல்லது லாக்டோஜெனிக் ஹார்மோன். அடுத்து, மனிதரில் நீர் மற்றும் தாது உப்புகளின் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோனின் பெயரை கூறுக. விடை மினரலோ மினரலோகார்டிகாய்டுகள் ஆல்டோஸ்டிரான். ஆறு, மனிதர்களில் அவசரகால நிலைகளை எதிர்கொள்ள சுரக்கும் ஹார்மோன் எது? விடை பக்க எண் இருநூற்றி முப்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, எபினெஃப்ரின், அட்ரினலின், நார் எபினெஃப்ரின், நார் அட்ரினலின் இவ்விரண்டு ஹார்மோன்களும் பொதுவாக அவசரகால ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றது. நம்ம இதை மட்டும் ஹார்மோன் பெயர் மட்டும் எழுதிக்கலாம். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழு, செரித்தலுக்குரிய நொதிகளையும் ஹார்மோன்களையும் எந்த சுரப்பி சுரக்கிறது? விடை கணையம். அடுத்து எட்டு, சிறுநீரகத்தோடு தொடர்புடைய பணிகளை செய்யும் ஹார்மோன்களின் பெயர்களை கூறு. வாசோபிரஸ் வாசோபிரஷின், பாராதார்மோன், ஆல்டோஸ்டிரான். இந்த மூன்று ஹார்மோன் பெயரை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, மிக குறுகிய விடையில செயற்கை ஆக்சின்கள் என்பவை யாவை? எடுத்துக்காட்டு தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி இருபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, செயற்கை ஆக்சின்கள். ஆக்சின்களை ஒத்த பண்புகளை கொண்ட செயற்கையாக தயாரிக்கப்படும் ஆக்சின்கள் செயற்கை ஆக்சின்கள் என அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு இரண்டு நான்கு டி இரண்டு நான்கு டைகுளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, போல்டிங் என்றால் என்ன? அதை எப்படி செயற்கையாக ஊக்குவிக்கலாம்? விடை பக்க எண் இருநூற்றி இருபத்தி எட்டு இருநூற்றி இருபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, நெருங்கிய இலையடுக்கம் கொண்ட தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் தெளிக்கும் போது திடீரென தண்டு நீட்சி அடைவதும் அதன் இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்துல இருக்கு, அதன் தொடர்ச்சியாக மலர்தலும் நிகழ்கின்றன. இதற்கு போல்டிங் என்று பெயர். இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
மூன்றாவது கேள்வி, அப்சிசிக் அமிலத்தின் ஏதேனும் இரண்டு வாழ்வியல் விளைவுகளை தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி இருபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. ஏபிஏ உதிர்தல் நிகழ்வை மற்றும் கனிகள் ஆகியவை கிளையிலிருந்து ஊக்குவிக்கிறது. நீர் இறுக்கம் மற்றும் வறட்சி காலங்களில் ஏபிஏ இலைத்துளையை மூடச் செய்கிறது. ரெண்டு பாயிண்ட் எழுதிக்கலாம். அடுத்து இங்கே ஒரு மூன்று பாயிண்ட் இருக்குது. நம்மளுக்கு ஏதாவது இரண்டு தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது இதில் ஏதாவது இரண்டு எழுதிக்கிங்க. மொத்தம் ஐந்து பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் ஐந்து பாயிண்ட் இருக்கும். சரியா? வாழ்வியல் விளைவுகள் வந்து ஐந்து இருக்கும். நீங்கள் ஏதாவது இரண்டு எழுதிக்கலாம் மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து தாவரங்களில் இலை மற்றும் கனி உதிர்தலை தடை செய்ய நீ என்ன செய்வாய்? தகுந்த காரணங்களுடன் கூறுக. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. தாவரங்களில் இலை மற்றும் கனி உதிர்தலை தடுக்க ஆக்சின் தெளிக்கப்பட வேண்டும். ஏனெனில் ஆக்சின்கள் உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்கின்றன. இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து நான் ஐந்தாவது கேள்வி, வேதியியல் தூதுவர்கள் என்பவை யாவை? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி இருபத்தி ஆறில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. நாளமில்லா சுரப்பிகள் பல்வேறு செயல்பாடுகளை வேதியியல் ஒருங்கிணைப்பு மூலம் பராமரிக்கின்றன. இந்த சுரப்பி மண்டலம் ஹார்மோன்கள் எனும் வேதியியல் தூதுவர்களை சுரக்கும் சுரப்பி மண்டலம் ஆகும். உடற்செயலியல் செயல்களான செரித்தல், வளர்ச்சி, இனப்பெருக்கம் போன்றவற்றை ஹார்மோன்கள் கட்டுப்படுத்துகின்றன. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, நாளமுள்ள சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இந்த மாதிரி அட்டவணை போட்டுக்கோங்க. நாளமுள்ள சுரப்பியில் நாளமுள்ள சுரப்பிகள் சுரக்கும் நாளமுள்ள சுரப்பிகள் சுரக்கும் பொருளினை எடுத்து செல்ல நாளங்கள் உள்ளன. நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கும் பொருளினை எடுத்து செல்ல நாளங்கள் இல்லை. இதில் வந்து இவைகள் நொதிகளை சுரக்கின்றன, இவைகள் ஹார்மோனை சுரக்கின்றன. எடுத்துக்காட்டு உமிழ்நீர் சுரப்பி, பால் சுரப்பி, வியர்வை சுரப்பின்னு இருக்கும். இதில் வந்து எடுத்துக்காட்டு பிட்யூட்ரி சுரப்பி, தைராய்டு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி. இதில் சுரப்பிகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல பாருங்கள், இக்கு போட்டிருக்காங்க. இதை எடுத்துக்கோங்க. நாளமில்லா சுரப்பிகள் சுரப்பிகள்னு தான் எழுதணும். ஓகேவா? அடுத்த ஏழு பாருங்க, பாராதார்மோனின் பணிகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி முப்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. மனித உடலில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துகிறது. இரத்தத்தில் கால்சியம் அளவை பராமரிப்பதற்காக எலும்பு, சிறுநீரகம் மற்றும் குடல் ஆகியவற்றில் செயலாற்றுகிறது. இது ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து எட்டாவது கேள்வி, பிட்யூட்டரி சுரப்பியின் பின்கதுப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள் யாவை? அவை எந்த திசுக்களின் மேல் செயல்படுகின்றன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி முப்பத்தி ஒன்றில் இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்க, வாசோபிரசின் அல்லது ஆன்டிடையூரிட்டிக் ஹார்மோன் ஏடிஹெச் சிறுநீரக குழல்களில் நீர் மீள நீர் மீள உறிஞ்சப்படுதலை அதிகரிக்கிறது. இதை எழுதிக்கிங்க. அடுத்து அது கீழே ஆக்சிடோசின், இது வந்து பெண்களின் குழந்தை பேற்றின் போது கருப்பையை சுருக்கியும் விரிவடைய செய்தும் குழந்தை பேற்றுக்கு பிறகு பால் சுரப்புகளில் பாலை வெளியேற்றுவதற்கும் காரணமாகிறது. இது எட்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஒன்பதாவது, தைராய்டு ஹார்மோன்கள் ஏன் ஆளுமை ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி முப்பத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க ஒன்பதாவது கேள்விக்கான விடை. உடல், மன மற்றும் ஆளுமை வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகிறது. இது ஆளுமை ஹார்மோன் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒன்பதாவது கேள்விக்கான விடை. அடுத்து பத்தாவது கேள்வி, எந்த ஹார்மோன் உற்பத்திக்கு அயோடின் அவசியமாகிறது? நாம் உட்கொள்ளும் உணவில் அயோடின் குறைவாக இருப்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை இருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி முப்பத்தி இரண்டு. அதாவது தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு அயோடின் அவசியமாகிறது. இது விடையாக வரும். அடுத்து பக்க இதோட தொடர்ச்சியாக பக்க எண் இருநூற்றி முப்பத்தி இரண்டு இருக்கு, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்கு பாருங்க, அதை தொடர்ச்சி எழுதிக்கிங்க. எளிய காய்டர், எளிய காய்டர்னு போட்டுட்டு ஒரு ஹைஃபன் போட்டு உணவில் தேவையான அளவு அயோடின் இல்லாததால் ஏற்படுகிறது எளிய காய்டர். கழுத்து பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவு தைராய்டு சுரப்பி வீங்கி காணப்படும் இந்நிலை எளிய காய்டர் எனப்படும். இது பத்தாவது கேள்விக்கான விடை. கொஸ்டின்ல இருக்கிறத எழுதிட்டு அதுக்கு வந்து தைராய்டு ஹார்மோன் விடை வரும். அந்த தைராய்டு ஹார்மோன் எழுதிட்டு அதுக்கு கீழே இது எழுதிக்கிங்க, எளிய காய்டர்னு போட்டு உணவில் தேவையான அளவு அயோடின் இல்லாததால் ஏற்படுகிறது. அடுத்து கழுத்து பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவு தைராய்டு சுரப்பி வீங்கி காணப்படும் இந்நிலை எளிய காய்டர் எனப்படும். இது பத்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, சு குறுகிய விடையில எட்டாவது ரோமன்ல வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எது? தாவரங்களில் அதன் மூன்று செயல்பாடுகளை எழுதுகன்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி இருபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தாவரங்களில் இறுக்க நிலை ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது எதுன்னு இருக்கு, ஏன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே ஒரே பக்கத்துல தான் இருக்குது. இதற்கான விடையை பார்க்கலாம். அதாவது முதல்ல இருக்கிறதுக்கு ஆ இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஹார்மோன் வாயு நிலையில் இருக்குன்னா எத்திலீன். அப்போ எத்திலீன் ஒரு வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன், இது முதல்ல எழுதிக்கிங்க. அடுத்து ஒரு செயல்பாடுகள் ஏதாவது மூன்று தான் கேட்டிருக்காங்க. செயல்பாடுகள் தலை போட்டு எத்திலீன் கனிகள் பழுப்பதை பழுப்பதை ஊக்குவிக்கிறது. எடுத்துக்காட்டு தக்காளி, ஆப்பிள், மாவாழை. அடுத்து எத்திலீன் இருவிதை இலை தாவரங்களில் வேர் மற்றும் தண்டு நீட்சி அடைவதை தடை செய்கிறது. எத்திலீன் இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறது. இந்த மூன்று பாயிண்ட் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளுக்கு மொத்தம் எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்காங்க? ஐந்து இருக்குது. இதில் ஏதாவது மூன்று கூட நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து ஆ இதில் என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க? இறுக்கநிலை ஹார்மோன் எது அப்படின்னா இங்கே அப்சிசிக் அமிலம், அதே பக்கத்தில் தான் இருக்குது. அப்சிசிக் அமிலம் இறுக்கநிலை ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறதுன்னு எழுதிக்கிங்க. சரியா? அப்சிசிக் அமிலம் இறுக்கநிலை ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறதுன்னு எழுதிட்டு இது பல்வேறு வகையான இறுக்க நிலைகளுக்கு எதிராக தாவரங்களின் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. எனவே இது இறுக்கநிலை ஹார்மோன் என அழைக்கப்படுகிறதுன்னு எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை.
அடுத்து வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன் முளைக்குருத்து உறையின் நுனியில் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை விளக்கும் ஆய்வினை விவரின்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி இருபத்தி ஏழில் இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே பக்க எண் இருநூற்றி இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. இங்கே இருக்க பாருங்கள், வென்டின் ஆய்வுகள்னு இருக்கும். இதிலிருந்து அப்படியே எழுதிக்கலாம். ஃப்ரிட்ஸ் ஆர்மால்ட் வெண்ட் என்ற டச்சு நாட்டு உயிரியல் அறிவியல் அறிஞர் அறி அறிஞர் தாவரங்களில் ஆக்சின் இருப்பதையும் அதன் விளைவுகளையும் விளக்கினார். அவர் அவினா முளைக்குருத்து உறையில் வரிசை கிரமமான பல ஆய்வுகளை மேற்கொண்டார். முதல் பாயிண்ட் என்ன எழுதிக்கலாம், இவர் தனது முதல் ஆய்வில் ஓட்ஸ் அவினா தாவரத்தின் முளைக்குருத்து உறையின் நுனியை நீக்கினார். நுனி நீக்கப்பட்ட முளைக்குருத்து உறை வளரவில்லை. இது வளர்ச்சிக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் முளைக்குருத்து உறையின் நுனியிலிருந்து உருவாக்கப்பட்டது என்பதை காட்டியது. அவர் தனது இரண்டாவது ஆய்வில் அகார் துண்டை நுனி நீக்கப்பட்ட முளைக்குருத்து உறையின் மீது வைத்தார். முளைக்குருத்து உறை நுனி எவ்வித பதில் விளைவையும் காட்டவில்லை. அவர் தனது அடுத்த ஆய்வில் முளைக்குருத்து உறையின் நுனியை வெட்டி எடுத்து அதனை அகார் துண்டத்தின் மீது வைத்தார். ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் நுனியை நீக்கிவிட்டு அகார் துண்டத்தை நுனி நீக்கப்பட்ட முளைக்குருத்து உறையின் மீது வைத்தார். அது நேராக வளர்ந்தது. இந்த ஆய்வானது முளைக்குருத்து உறையின் நுனியில் இருந்து அகார் துண்டத்தில் ஊடுருவி சென்ற ஏதோ ஒரு வேதிப்பொருள் தான் வளர்ச்சியை தூண்டியது என்பதை காட்டியது. தன்னுடைய ஆய்வுகளிலிருந்து முளைக்குருத்து உறையின் நுனியில் இருந்து ஊடுருவிய வேதிப்பொருளே வளர்ச்சிக்கு காரணம் என்று வெண்ட் முடிவு செய்தார். அந்த வேதிப்பொருளுக்கு ஆக்சின் என்று பெயரிட்டார். அதன் பொருள் வளர்ச்சி என்பதாகும். இந்த படத்தை வரைஞ்சுக்குங்க, இந்த பார்ட்ஸ் குறிச்சுக்குங்க. ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது, சாரி இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மாத்திக்கங்க, இது வந்து இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க மூன்றாவது, ஜிப்ரலின்களின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுகன்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி இருபத்தி எட்டு இருநூற்றி இருபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ஜிப்ரலின்களின் வாழ்வியல் விளைவுகள் தலைப்பு போட்டுக்கோங்க. அது கீழே ஒவ்வொரு பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது அது கனிவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டுகிறதுன்னு எழுதிட்டு எடுத்துக்காட்டு மக்காச்சோளம் மற்றும் பட்டாணி. அடுத்து நெருங்கிய இலையடுக்கம் கொண்ட தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது திடீரென தண்டு நீட்சி அடைவதும் அதன் இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் இருக்குது. அதன் தொடர்ச்சியாக மலர்தலும் நிகழ்கின்றன. இதற்கு போல்டிங் என்று பெயர். அடுத்து ஜிப்ரலின்கள் இருபாலிணைந்த தாவரங்களில் ஓரில தா ஓரில தாவரங்களில் ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கின்றன. வெள்ளரி. ஜிப்ரலின்கள் உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்குகின்றன. அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்க, விதைகளற்ற கனிகளை கருவுறா கனிகள், கருவுறுதல் கருவுறா கனிகள் அப்படிங்கிறது பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. அதாவது கருவுறுதல் நடைபெறாமலேயே கனிகள் உருவாதல். அது மாதிரி விதைகளற்ற கனிகளை தூண்டுவதில் ஆக்சின்களை விட ஜிப்ரலின்கள் திறன் மிக்கவை. எடுத்துக்காட்டு தக்காளி. இது மூன்றாவது கேள்விக்கான விடையை நம்ம எழுதிக்கலாம்.
அடுத்து நான்காவது, ஈஸ்ட்ரோ ஈஸ்ட்ரோஜன் எங்கு உற்பத்தி ஆகின்றன? மனித உடலில் இவற்றின் பணிகள் யாவைன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி முப்பத்தி ஐந்தில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். ஈஸ்ட்ரோஜன் வளர்ச்சியுறும் அண்டத்தின் கிராஃபியன் செல்களினால் சுரக்கப்படுகின்றதுன்னு எழுதிக்கிட்டு அடுத்து வந்து அதோட பணிகள் இங்கே கொடுத்துருக்காங்க. இது பருவமடைதலின் உடல் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது, அண்ட செல் உருவாக்கத்தை துவக்குகிறது, அண்ட பாலிக்கல் செல்கள் முதிர்வதை தூண்டுகிறது. அடுத்து இங்கே ரெண்டு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்குது. இரண்டாம் நிலை பால் பண்புகள், மார்பக வளர்ச்சி, குரலில் ஏற்படும் மாற்றம் போன்றவை வளர்ச்சி அடைவதை ஊக்குவிக்கிறது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் ஏடிஹெச் மற்றும் இன்சுலின் குறைவாக சுரப்பதால் உண்டாகும் நிலைகள் யாவை? இவை இரண்டும் எவ்வாறு வேறுபடுகிறது இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு இதை எழுதிக்கிங்க. ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் ஏடிஹெச் குறைவில் வந்து டயாபட்டிஸ் இன்சிபிடஸ், இன்சுலின் குறைவினால் ஏற்படக்கூடியது டயாபட்டிஸ் மெலிடஸ். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதிக்கிங்க. அதுக்கு கீழே அட்டவணை மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் கீழே ஏடிஹெச் குறைவாக சுரப்பதால் டயாபட்டிஸ் இன்சிபிடஸ் ஏற்படுகிறது. ஏடிஹெச் குறைவாக சுரப்பதால் நீர் மீள உறிஞ்சப்படுவது குறைவதால் அதிகப்படியான சிறுநீர் வெளியேற்றும் நிலை பாலியூரியா உண்டாகிறது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இன்சுலின் போட்டு இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் டயாபட்டிஸ் மெலிடஸ் உருவாகிறது. இன்சுலின் குறைவாக சுரப்பதால் சிறுநீரில் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறுகிறது, கிளைகோசூரியா. ஓகேவா, அந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.